அடி பாவி, ஒரு தட்டு முறுக்கு இப்படி ஒரே வாயிலே அமைக்கிட்டாலே. இது வயிறா இல்ல வேற எதுமா? பாவி பாவி, எப்படி முறுக்க முழுங்குறா பாரு. இவ தட்டுல இருக்கிறத திங்க வேண்டியதானே, அந்த பிள்ளை முறுக்கையும் புடுங்கி திங்கிது பாரு. ஐயோ, எல்லாத்தையும் இவ வாயில போட்டு போயிடுவா போல இருக்கே. காணாத கண்டத மாதிரி திங்கிறா பாரு. தீனி முட்டை தீனி முட்டை. முன்ன பின்ன முறுக்க பார்த்தாலும் இல்லையானே தெரியல. இவ வீட்டை சுட்டு தானே திம்பா எப்படி இருந்தாலும். அப்புறம் என்னாச்சுக்கா?
இரு,
ம் என்னாச்சுக்கான்னு வாயை பொழந்துக்கிட்டு இரு. அவ அம்புட்டு முறுக்கி தின்னு தீர்த்து தான் மறு வேலையை பாப்பா.
தால எனக்கு வந்த கோவத்துல ஓங்கி எட்டிட்டு ஒரு மிதி மிதிச்சனா அப்ப அதை பார்த்ததும் தேனே அப்படி பயந்து நடுங்கிட்டானே பாரு.
ஏங்க உங்களுக்கு இம்புட்டு கோவம் வந்துச்சு? பாவங்க மாமா, அவருக்கு ஏதாவது இடகடமாய் அடிக்கடி பட்டுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ?
சவத்தை எங்கடா போய் ஒலிட்டு போய் சி, என்ன பாடுபடுற தெரியுமா அந்த மனுஷன். அவரோட வாழ்றது ரொம்ப இம்சையா இருக்கு தெரியுமா எனக்கு. சே,
நீ இப்படி அரவு மிஷின் மாதிரி அரைச்சிட்டு கிடந்தா எவனுக்கு தான் கோவம் வராது? என்னத்த என்னத்தா நான் உனக்கு எதுவும் சொல்லியா தரணுமாக்கும்? என்னதான் பேச்சு ஒரு பக்கம் பேச்சா இருந்தாலும் நம்ம வேலையிலையும் கண்ணும் கருத்துமா இருக்கணும் பாத்துக்க. அவ பாரு தின்னுக்கிட்டே தானே பேசுறா. நீ மட்டும் ஏன் திங்காம உன் பாட்டுக்கு கதையை மட்டும் வாய பேன்னு பொழந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க? ஒரு பக்கம் தின்னுக்கிட்டே ஒரு பக்கம் கதையை கேட்க வேண்டியதானே?
நாம திங்கிறத கூட கணக்கு பாக்குது பாரு கிழவி.
பேசுறது ஒரு பக்கம் பேசு, நான் ஒன்றும் வேண்டாங்களே, அதை தின்னுக்கிட்டு பேசுன்னு தான் சொல்றேன். ஏன்னா நான் உனக்காண்டி தானே முறுக்கு ஆசையா சுட்டு கொண்டு வந்திருக்கேன். அவ பாத்தியா எப்படி முறுக்கு அடிச்சு நொறுக்குறான்னு?
அத்தை, நான் எனக்கு நிறைய சாப்பிட்டுட்டேன், எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு போதும். அதனால தான் சரி அக்கா சாப்பிட்டா சாப்பிட்டுட்டுன்னு என் தட்டில் உள்ள முறுக்கும் கொடுத்தேன். அதான் உள்ள வாளியில நிறைய இருக்குல்ல, நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேனே.
ஐயோ ஐயோ, இவளுக்கு வேற நேரம் காலன்றதே தெரியாது போல இருக்கு. இவளை வச்சுக்கிட்டே தொப்புக்கிட்டே உண்மையை போட்டு உடைச்சிட்டாலே.
ஓஹோ, உள்ள ஒரு வாளி நிறைய முறுக்கு இருக்காப்பா. இது ஆகட்டும் கிளவி, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தல. நானே ஆசையா நல்லா இருக்கேன்னு ஒரு ரெண்டு முறுக்கு கூட ரெண்டு தின்னதுக்கு நீ எனக்கு கணக்கு பாக்குறல. இருட்டி போகும்போது ஒரு வாளி நிறைய இருக்க முறுக்கு அப்படியே அபேஸ் பண்ணிட்டு போயிடுறேன் பாரு.
வாளி நிறைய நாள் சும்மா ஒரு காவாலி போல இருக்கு. அவ பார்க்கல, அதான் அவளுக்கு தெரியாம சொல்றேன். சரி சரி, நீங்க ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறீங்க போல இருக்கு, அதை பேசுங்க அப்போ. ஆமா, உன் தோசை எங்கடி காணா? முறுக்க ஒத்தையில திங்கலன்னு அவளை அடிச்சு பத்திட்டியாக்கா?
ஆ, அவ வந்து இம்புட்டு நேரம் ஆச்சு. அவ மாமியெல்லாம் தேட மாட்டாளாக்கம். அதான் வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிட்டா அப்பமே. இந்த பாரு, நீ ரொம்ப ஓவரா போனேன்னு வையேன், அந்த ஒரு வாதி முறுக்கம் அலக்க அள்ளிட்டு போயிரும் பாத்துக்க.
வாயை போல தின்னுச்சுமா. ஏப்பா பாரு தின்னுட்டேன் தின்னுட்டேன்னு ஒரு பாட்டை படிச்சிக்க வேண்டியது. அங்க சத்தே இல்லாம போகுது உடம்புல. உடம்பு பாரு எப்படி தேஞ்சிட்டு போகுது. என் பேர பிள்ளை நல்லா வளராண்டா, ஒன்றும் திங்கிறதும் கிடையாது குடிக்கிறதும் கிடையாது. அப்புறம் எப்படி உடம்பு வைக்கும்? என்ன புடி, பிள்ளை பக்கிறதுக்கு கூட உடம்புல ஸ்ட்ரென்த் இருந்தா தான் முடியும். அப்புறம் இடுப்பு வலி அதிகமாயிட்டுனா என்ன செய்வ? புடிதா?
நீங்க சொன்னா கேட்கவே மாட்டீங்க அத்தை.
காப்பி ஆறி பச்சை தனியா போயிட எடுத்து குடிமா. ஏட்டி பாப்பால எங்கட்டி ஏன்டி இப்படி முகத்தை தொங்க போட்டு வச்சிருக்க? ஆ, முறுக்கு திங்கத்துக்குலாம் நான் கணக்கு பார்க்க மாட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன். அம்புட்டு முறுக்கி அள்ளி உள்ள அமுக்கு. என்னத்த அப்படி தப்பா சொல்லிவிட்டேன்? அதுங்கிட்ட இப்படி செத்தவ கணக்கா மோரையை தொங்க போட்டு கிடக்கா கிறுக்கி. இவ்வளவு நேரம் நல்லா சிரிச்சு பேசி விளையாடிட்டு தானே இருந்தா. அதுங்கிட்டி என்னத்தை வந்து கொண்டாடிச்சோ தெரியல. மூஞ்சி எப்படி ஏழு மரத்துக்கு தூக்கி வச்சிருக்கா பாரு.
அக்கா, மனசு சரியில்லைல, அதான் வீட்டுக்கு முன்னாடி அந்த மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் இருந்து காத்து வாங்கிட்டு வரேன்ட்டு. அப்ப மாச்சு மனசு லேசாகதான் பாப்போம்னா அநேகமா அவ அங்கதான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அந்த பிள்ளைக்கு என்ன முடியாமாச்சு? இப்படி என்னத்தையா பறி கொடுத்த மாதிரிலாம் உட்காந்து கிடக்கு. என்னத்தா என்னாச்சு? ஏன் இப்படி உம்முன்னு இருக்க? உன்னை பார்க்கல என்னவோ போல இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஒன்றும் இல்லைன்னு உன் வாய் மட்டும்தான் சொல்லுது. ஆனா நீ எதையோ மனசுக்குள்ள போட்டு நல்லா குமைக்கிறேன்னு உன் முகம் தான் தெளிவாக படம் பிடிச்சி காட்டுதே.
என்னத்த சொல்ல, என் பொழப்பே நாறி போய் கிடக்கு. இந்த ஊரே சிரிப்பா சிரிக்கிற மாதிரி கேவலப்பட்டு போய் கிடக்கு.
இப்படியே விட்டா இது சரிப்பட்டு வராதே. சரிம்மா, காப்பிலாம் குடிச்சிட்டியா இல்லையா? ஆமா, முறுக்கெல்லாம் தின்னு பாத்தியா? எப்படி இருக்கு? அதை பத்தி ஒரு வார்த்தை கூட நீ சொல்லவே இல்லை.
ம், காப்பி தானே குடிச்சாச்சு குடிச்சாச்சு.
ஐயோ, நீ இப்படி விட்டு எது பேசுறத பார்க்கையில என் மனசு என்னவோ பண்ணுதாத்தா. என்னதான் உனக்கு பிரச்சனை சொல்லு பாப்போம்.
நான் என்னத்த சொல்ல, என் பிரச்சனை என்னதுன்னு உங்களுக்கு தெரியாதாக்கும்? தெரியாத மாதிரியே அப்படி கேக்குறீங்க.
சரிதான், எங்க அக்கா கொஞ்சம் கடுமையா நடந்துக்கிடுவாதான் இல்லைங்களே. ஆனா எல்லா வீட்லயும் உள்ளது போல தானே இருக்குது. இதுக்கெல்லாம் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா நடக்கிற காரியத்தை பார்க்க முடியாதுல்ல. அப்புறம் வீடுன்னு இருந்தா சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாம் வரதா செய்யும், போக தான் செய்யும். அதை நம்ம கண்டும் காணாம தான் போகணும். அதை ஏன் நினைச்சுக்கிட்டு இப்படி மூஞ்சி தொங்கப்பட்டுட்டு இருக்கதால ஆவ போறது என்ன ஆகுது சொல்லு பார்ப்போம்.
உங்களுக்கு என்ன, நீங்க இப்படி ஈஸியா சொல்லிடுவீங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உங்க கூட பிறந்த அக்கா வச்சேன். ஆனா கஷ்டத்தை அனுபவிக்கிறது நான் தானே, எனக்கு தானே அதோட வலியும் வேதனையும் தெரியும்.
நான் அவளை ஒவ்வொரு நேரம் பார்க்கையில மருமக கிட்ட கொஞ்சம் அன்பா பாசமா இரு, என்ன போலவாச்சும் இருன்னு எத்தனையோ நேரம் புத்திமதி சொல்ல தான் செய்யறேன். அவளும் ஆன்னு கேட்டுக்கிட்டு போக தான் செய்யறா. அங்க வந்ததும் பல எப்படி வேதாளம் முருங்க மரம் ஏடு. என்னத்தா செய்ய? இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் என்ன இப்போ?
அங்கதான் உங்க மொவக்காரி ஒருத்தி குத்திச்சு உட்காந்து கிடக்கல, அவ தான் அம்புட்டு பிரச்சனைக்கும் காரணம். அவளை வீட்டை விட்டு பத்தி அடிச்சிட்டா போதும், என்னோட எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்.
அதுக்கும் நானும் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்த்துட்டேன், ஒன்றும் பலிக்க மாட்டேங்குதே. உன் மாமியார் தான் அவளை அனுப்பவே மாட்டேங்கிறேன்னு பிடிவாதமா இருக்காளே. இப்போ என்ன சரிதா? இது எப்படி இருந்தாலும் உன் புருஷங்காரன் உனக்கு ஆதரவா தானே இருக்கான், அது போதாதாக்கும்.
இப்ப அவரு தான் என் பிரச்சனையே, அவர் தான் எனக்கு பெருந்தளவுலயே வந்து நிக்கிறாரு.
என்னத்தா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட? அவன் ரொம்ப குணத்துக்கு தங்கமானவனாச்சே, அவன் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டானே. அவனப்ப இப்படி சொல்ற, உனக்கு எப்படி மனசு வருது?
அவரு ஊருக்கு வேணா நல்லவரா இருக்கலாம், அவங்க அம்மாக்கு தங்கமான பிள்ளையா இருக்கலாம், ஆனா எனக்கேத்த மாப்பிள்ளையா இருக்க மாட்டாரே. மணாளனே மங்கையின் பாக்கியன்னு சொல்ற மாதிரி இருக்க மாட்டாரே. என்ன செய்ய, நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
ஏக்கா கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குக்கா. அடுத்து என்னக்கா ஆச்சு? எதுக்குக்கா நீ மாமா வடிச்ச?
மவனே, என்னமே இந்த பக்கம் மட்டும் நீ தலையை நீட்டி பாரு, சீவி விடுவா சீவி.
ஐயோ என்னாச்சு ஏக்கா, உனக்கு என்ன காச்சு? ஏன்க்கா இப்படி பண்ற?
மரியாதை இந்த இடத்த விட்டு ஓடிவிடு. பொண்டாட்டி ஆதிதுன்னு ஏதாவது சொல்லிட்டு இந்த பக்கம் மட்டும் நீ வந்த அப்புறம் தெரியும் உன் சங்கதி என்னன்னு.
ஐயோ, இந்த அக்காக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. இவ்வளவு நேரம் நல்லா தான் நடந்து வந்துச்சு, அதுங்காட்டி என்னத்துக்கு இந்த ஆவாத வேலையை பாக்குது? இப்படி ஏடாகூடமா பண்றதே இது வேலையா போச்சு. இப்ப இதை மட்டும் பாப்பாக்கா பார்த்தா பிரச்சனை பெருசாயிருமே. உன் மனசுல நான் பெரிய வீராங்கன்னு நினைப்பாக்கா. முதல்ல கீழே இறங்கு நீனு. எப்படி பறந்துகிட்டு நிக்கிற பாரு, லூசு மாதிரி ஏன் இப்படி பண்ற?
என்னடி அந்த ஆள் என்ன பண்ணன்னு தெரியுமா உனக்கு?
அதுக்கு இப்படி கட்டின புருஷனை எட்டி உதைப்பாங்க?
உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவுன்றது இருக்கா? பாட்டி உனக்கு என்ன தெரியும் என் கஷ்டம்? என் இடத்துல இருந்து பாரு, அப்பதான் தெரியும் உனக்கு. வாயில வடை சுடுறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான் பாத்துக்க. அதை செஞ்சாதான் அதோட வலி என்னன்னு தெரியும். எவ்வளவு தூரம் புத்திமதி சொல்லி கூட்டிட்டு வந்தோம், அப்படி இருந்து குடிச்சிட்டு வந்திருக்கான் குடிக்கார பையன். சரி அதெல்லாம் ஒரு குத்தமா, அதுக்காண்டி இப்ப இப்படி அடிச்ச? பாப்பாக்கா பார்த்தாங்கன்னா நீ நடிக்கிறது தெரிஞ்சிடாதா? அதுக்கு என்னடி செய்ய சொல்ற? தூங்குற பேர்ல ஒரு வண்டி கோலாவை என் வாக்குல மொத்தமா ஒழுக்குறேன்டி. காதுக்குள்ள ஒரு பக்கம் கொரட்டை, சரி அது போனா போதுன்னு பொறுத்துக்கிட்டேன். கொரட்டையும் தாண்டி ஒரு பக்கம் ஊழையும் விட்டான். சரி என்னத்தை பண்ணி தொலை, அதையும் சகிச்சுக்கிட்டேன். இது எல்லாத்தோட மேல ஹைலைட்டா என்ன தெரியுமா பண்ண அவன்? ஒப்பாரி வைக்கிறன்ற பேர்ல அவன் எச்சி பூரா என் வாக்குல துப்புறான். சீ என்ன நாத்தனா அது? எக்க காலை நீ பல்லு விளக்குனே இல்லையா? ஆ இப்ப தெரியுதா என் கஷ்டம்? இதுக்குதான் கோவப்பட்டு அவனை எட்டி மிதிச்சிருக்கேன். இப்ப யார் என்கிட்ட நின்று பேசினாலும் நான் தான் குடிச்சேன்ற மாதிரி என்னதான் சந்தேகப்பட்டு பாப்பாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? ஐயோ பாவம் தான். இப்ப சொல்லு பாவம் தான் ஐயோ நொய்யோன்ட்டு. ஐயோ அந்த ஆளு சும்மா விட்டுட்டேனே, நல்ல நங்கு நங்கு நாலு மீதி மிதிச்சிட்டு தூக்கி போட்டுக்கணும். சே அவசரப்பட்டு சும்மா தூக்கி போட்டுட்டேனே. இப்ப எனக்கு வர்ற கோவத்துக்கு அந்த ஆளு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. எக்கா எக்கா அவசரப்பட்டு கோவப்படாதக்கா, கொஞ்சம் பொறுமையா இருக்குக்கா. பாப்பாக்கா ஐயோ அவங்க வேற அந்த பக்கம் இருந்து தானே பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ வேற இந்த நேரம் தூக்கி எறிஞ்சிட்டியே, போச்சு போ.
என்னடி பண்ணுவ?
போச்சு, எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னா கடைசியில் அதுவே நடந்து போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த அக்காவோட அவசர புத்தி தான். இங்க பாருதா, நீ வேணும்னு எல்லார் கோபத்தையும் தூண்டி விடுறதால ஆக போறது ஒண்ணும் இல்ல. நாங்க யாரும் மாற போறதும் இல்ல, நீ நினைக்கிறது நடக்க போறதும் இல்ல. அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன் பாத்துக்க.
என்னது? என்ன சொல்றீங்க அத்தை?
இப்ப மட்டும் எங்க இருந்து வந்த அத்தை? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னென்னவோ பேசுன, அப்ப இந்த அத்தை கண்ணுக்கு தெரியலையா? நீ என்ன விட்டு போறேன் போறேன்னு சொல்றியே, உன்னால நான் இல்லாம இருக்க முடியுமா? நான் இல்லாம நீ தனியா வாழ்ந்துருவியா? சொல்லு பாப்போம்.
ஏன் ஏன் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நான் அதெல்லாம் தைரியமா தனியா வாழ்ந்துக்கிடுவேன். நீங்க இப்படி சொல்றீங்க பாத்தீங்களா, என்ன அசிங்கப்படுத்துறீங்க பாத்தீங்களா, இதுக்காகவே நான் தனியா வாழ்ந்து காட்டனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
சரிதா, நீ அவன் இல்லாம இருந்துருவ, அதை பத்திலாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ முதல்ல என்ன பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு, நான் இல்லாம உன்னால இருக்க முடியுமா? என்ன பேச்சே காணோம்? இங்க இரு, தைரியம் உனக்கு அதிகமா இருந்தா என்ன நேருக்கு நேரா பார்த்து பேசு, புரியுதா? இந்த நேரத்துக்கு முன்னாடி என்னவோ ரொம்ப ரூடா ரவுடி மாதிரி சவுண்ட் விட்ட, இப்ப என்ன பேச்சே காணோம்? அந்த சவுண்ட் எல்லாம் எங்க போச்சு? அடங்கி போச்சா? இல்ல அமைதி ஆயிட்டியா? உன்னால இருக்க முடியுமா? அந்த தைரியம் உனக்கு இருக்கா? எப்பவுமே வாய் நிறைய நான் உங்களை அத்தன் கூப்பிடுறேன், ஆனா நான் உங்களை அப்படி நினைச்சதே கிடையாது, என் அம்மா ஸ்தானத்தை தான் உங்களை வச்சு பாக்குறேன்னு சொல்லுவியே, அதெல்லாம் அப்ப பொய்யா? ஐயோ இந்த கிழவி என்னடா இப்படி ஒரு பிட்டை போடுது. அவளே நான் வீட்டை விட்டு கிளம்புறேன்றா, போய் ஒளிடி நாயன் வீட்டை விட்டு விரட்டுறதை விட்டுட்டு அவளை பிடிச்சி வைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்தேன். இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. முதல்ல நாம இறங்கி பேசினாதான் இந்த நாயை வீட்டை விட்டு அடிச்சு விரட்ட முடியும். அவகிட்ட எதுக்கு இப்படி பம்மிக்கிட்டு பயந்துகிட்டு பேசுறீங்க? அவன் அவ்வளவு பெரிய கொம்பா? அவகிட்ட பாசமா பேசுற மாதிரி பேசுனீங்கன்னா உங்க பருப்பெல்லாம் அவகிட்ட வேகாது. அவதான் வீட்டை விட்டு போறன்றால போறவள போடி நாயன் விரட்டுறதை விட்டுட்டு எதுக்கு இப்படி பிடிச்சி வச்சுட்டு கெஞ்சிக்கிட்டு கிடக்குறீங்க? பொட்ட கழுது அவளுக்கு இவ்வளவு திமிரு இருக்கும்போது நாம ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், நாம எவ்வளவு தைரியமா நெஞ்சு நிமித்தி இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க இப்படி பயந்துகிட்டு பம்மிக்கிட்டு அவட போய் பேசுறீங்க.
இதெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தெரியல. அதான் இந்த பக்கம் வாங்கத்த. ஏட்டி என்னட்டி உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? என் குழந்தைக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சியோ? நாங்க இருக்கோம் பாத்துக்க. <laughs> கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னவோ எங்க அக்கா பாசமா எனக்காண்டி பேசுறாங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்ப பாரு அந்த அக்கா என்ன சொல்றாங்கன்னு. அஞ்சு செகண்ட் கூட அவளை அதுங்காட்டி எப்படி பல்ட்டி அடிக்கிறாங்கன்னு.
பேசினா பேசுடா, அவங்க பேசுறது என்ன தப்பு? அவங்க உண்மை என்ன சொல்றாங்க?
இங்க பாருட்டி, நீ கொலைப்படுத்த போய் தனியா இருந்தா அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? என் குழந்தைனும் தனியா இருக்கணும், நீ எப்படி ரூல்ஸ்லாம் போட முடியும்? நீ போன கையோட எப்பா சாமி ஒரு தொல்லை ஒளிஞ்சிடா நினைச்சிட்டு தலையை முழுகிட்டு அவருக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் மறு வேலையை பார்ப்போம்.
நான் மட்டும் ஆசைப்பட்ட இவரை விட்டு போறேன். என்னதான் இவரை விட்டு பிரிஞ்சு போகணும் விலகி போகணும் நம்ம நினைச்சு இவ்வளவு டிராமா போட்டாலும் அவருக்கு இன்னொரு கல்யாணம் செய்ய போறாங்கன்றதை கேட்டதா என் மனசெல்லாம் என்னவோ பண்ணுது. நம்ம ஆசைப்பட்டது அதுதானே. நமக்கு தான் இவருக்கு ஒரு குழந்தைய கொடுக்க முடியல. இவர் அதை இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா குழந்தைய பெற்றுக்கிட்டு பிள்ளை குட்டிங்களோட நல்லா வாழணுன்றது தானே. அதுக்கப்புறம் நாம அழுதோம்னா அந்த ஏற்கனவே இவர் வாழ்க்கை கெடுத்தாலும் கெடுத்துரும். மேடம் கவலைப்படக்கூடாது. கவலைப்படாம இவர் நல்லா இருக்குன்னு மட்டும்தான் நாம நினைக்கணும், ஆசையும் படணும்.
ம் அவ கல்யாணம் இவன் மூஞ்சி போற போக்கே சரியில்லையே. எதுக்கு இவ இப்ப இப்படி ஏங்கி ஏங்கி அழுவுறா? என் அண்ணி ஒருவேளை ரெண்டாவது கல்யாணம் எனக்கு பண்ணி வைக்கணும்னு சொன்னதும் அதை இவளால தாங்கிக்க முடியலையோ? சக்தி
என்ன தொடாதீங்கன்னு சொன்னல, அறிவில்ல உங்களுக்கு? ஒரு தடவை சொன்னா புரியாதா?
சக்தி என்னவோ யாரையும் திட்டுற மாதிரி திட்டுற. நான் உன்னை கட்டின புருஷன் டி, அந்த நினைப்பு கொஞ்சமாச்சும் உன் மனசுல இருக்கா?
கட்டின புருஷனா இருந்தாலும் கட்டின பொண்டாட்டியோட அனுமதி இருந்தாதான் தொடணும். அது தெரியுமா இல்லையா உங்களுக்கு? நீங்களும் படிச்சவர் தானே, நாகரிகம் தெரிஞ்சவர் தானே. ஒரு பொண்டாட்டி எப்படி நடந்துக்கணும் கூட உங்களுக்கு தெரியாது.
அப்படி கூட அருவாள.
இங்க பாருங்க, இத மாதிரி என்ன தொட்டு பேசுனீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற. சொல்லிட்டேன், ஜாக்கிரதை.
என்ன என்ன பண்ணுவேன்? நான் அப்படி தொட்டு தான் பேசுவேன். உன்னால என்ன பண்ண முடியும் பாப்போம்.
போலீஸ் ஸ்டேஷன் போவேன், போய் உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், பரவாயில்லையா?
ஐயோ எதுக்கும் துணிஞ்சலா இருக்கா? எம்மாடி என்ன போடு போடுற? நானும் இவ இப்படி பேசுவேன்னு நினைக்கவே இல்லை. ஐயோ போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு பேசுறா, வாயிலா போச்சு அப்பாவி எதுன்னு பார்த்தா. எம்மாடி இவகிட்ட நம்ம எதுக்கும் ரெண்டடி தள்ளியா நின்று தான் பேசணும். இருக்கிற கோபத்துல நம்மளை பத்தி இல்லாததையும் பொல்லாதையும் போட்டு கொடுத்தானே அப்புறம் நம்மளால இவங்க கூட சேர்ந்து ஜெயிலுக்கு போக வேண்டி வந்துடும். யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுறேன்னு யோசிச்சு பேசுவான். ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் புருஷன், அவன் அப்படி என்ன பெருசா தப்பா பண்ணிட்டான்? பொண்டாட்டின்ற உரிமையில உன் கையை தானே பிடிச்சா, இதெல்லாம் ஒரு பெரிய குத்தமா? ஐயோ வாய் மூடிட்டு சும்மாரியா, எரியில கொல்லியில போய் எண்ணெயை ஊத்துறேன். அவளை ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு மிரட்டிட்டு இருக்கா. இந்த நேரம் நீ வாயை கொடுத்துட்டு நாம எல்லாரும் சேர்ந்து மொத்தமா போனேன்னு பிளான் போட்டியா? இல்லம்மா, அவ தப்பா பேசுறாள, அதுக்கு தான். புருஷன் பொண்டாட்டிக்கெல்லாம் ஆயிரம் இருக்கும், நமக்கெல்லாம் அதெல்லாம் இருக்கியா? வாயை மூடிட்டு பேசாம நில்லு. ஏற்கனவே அவகிட்ட செருப்படி வாங்கினேன், அது உனக்கு மறந்து போச்சா? இம்புட்டு பட்டம் உனக்கு அறிவுன்றது சுத்தமா இல்ல பாத்தியா? பழைய எப்படி பஞ்சாயத்து பண்றேன்னு பெரிய பஞ்சாயத்து தலைவர் மாதிரி சொம்ப தூக்கிட்டு கிளம்பிட்டேன். உன்னையெல்லாம் செவத்துல கொண்டு நங்கு நங்குன்னு உன் மண்டையை முட்டனையா. அப்பமாச்சும் அறிவு வருதான்னு பாப்போம் உனக்கு. என்னம்மா சோத்துல ஒரு படி உப்ப கூட அள்ளி போட்டு பொங்குறேன், அப்பமாச்சும் உங்களுக்கு இந்த சூடு சொரணை எல்லாம் வருதான்னு பாப்போம். சொரணை கிட்ட ஜென்மம் ஏற்கனவே உன்னை என்ன கிளி கிளிச்சா உனக்கு வெக்கமா இல்ல? பொண்டாட்டிகிட்ட குப்பை கிட்ட வக்கில்லாத நாயே நீ என்ன பார்த்து கேள்வி கேட்கறேன்னு சொன்னாலே அப்ப உன் மூஞ்சியை கொண்டு திருப்பி வச்சுக்கிட்டியா? இப்ப எந்த முறையை கொண்டு வச்சு பேச போற அவகிட்ட? திரும்பவும் அதே மாதிரி வெளியில கிடக்கிற செருப்பு எடுத்து உன் மூஞ்சில நல்ல நாலு அப்பா அப்பா வாங்கிட்டு பேசாம வரியா? இரு, நீ என்னமா இங்கே நின்னுட்டு இருந்தா பிரச்சனை பெருசாயிரம், மரியாதை வீட்டுக்கு கீழே போற வழியை பாரு.
சரி, நான் வாயை திறக்கல, நீ அமைதியா இரு. நான் அவகிட்ட பேசணும்னு போனாலும் இவளுக்கே கோவம் பொத்துக்கிட்டு வருது. இவகிட்டே ஏதோ தப்பு இருக்குது. இவ தான் அந்த பிள்ளை மனசை கலைச்சி இப்படி பிரச்சனை பண்ற வைக்கிறான்னு நினைக்கிறேன். அதனால தான் அவளை சமாதானம் பண்ண போகும்போதெல்லாம் இவ எதிர்த்து எதிர்த்து பேசுறா. பெரியம்மாவும் அவ மனசை மாற்ற முயற்சி பண்ணும்போதெல்லாம் இவ குறுக்க போய் விழுந்தது அதனால தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சக்தி, போதும், நிப்பாட்டு. அவன்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். எதுக்கு வம்பு வளர்ந்துக்கிட்டு எல்லார் வாயில விழுந்துக்கிட்டு? இப்போ உன் பிரச்சனை என்ன? நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போன அம்பிட்டு தானே? தாராளமா நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போலாம். யாரும் உன்னை தடுக்கவும் மாட்டாங்க, எந்த கேள்வியும் குறுக்க வந்து விழுந்து கேட்கவும் மாட்டாங்க.
அம்மா,
ஏய் வாயை முடிச்சு சும்மா இல்ல. இப்ப மாச்சன் நான் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு. இவ்வளவு நாள் தான் என் பேச்ச கேட்கவே இல்ல. இந்த பொண்ணை தான் கெட்டவன் ஒத்த கால நின்னு பிடிவாதமா கட்டினல, அதுக்கு நல்ல அனுபவி.
நல்லா உரைக்கிற மாதிரி கேளுங்க. மண்டையில நல்லா உரைக்குதான்னு பாப்போம். அப்ப மாச்சோம் நாம எவ்வளவு அழகான சூப்பரான பொண்ணெல்லாம் கூட்டிட்டு வந்தோம். இவர் வேண்டாம் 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 எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டாரு. எவ்வளவு அழகான பொண்ணுங்க, எவ்வளவு நகை நட்டோட பா சீர்சனத்தையோட எவ்வளவு சூப்பரா. ஏன் அதெல்லாத்த விட என் சித்தி பொண்ணு கூட எவ்வளவு அழகா இருக்கா. அவளுக்கு கூட இவருக்கு கேட்டமே எனக்கு பிடிக்கவே இல்லை, சொந்தத்துல கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு தர. ஊர் உலகத்துல ஏன் வேற யாருமே பண்ணதே இல்லையாக்கா?
சரிதான், அப்ப ஆப்பு இங்க இருந்து தான் வந்திருக்காக்கா.
நான் ஒருத்தி இந்த வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு வந்ததும் நான் சொந்தக்காரி ஆயிட்டேன். உடனே என் வீட்டுல இருந்து இன்னொரு பொண்ணு இருக்கக்கூடாதுன்னு இவர் கதையை கட்டிட்டாரு. நானும் சரி என்னடா பரவாயில்லையே சொந்தத்துல கல்யாணம் முடிக்கக்கூடாது, ஒரு பொண்ணு வந்திருக்கு அது போதும், என்ன அசல்ல இருந்து எடுக்கணும்னு சொல்றாரு போல இருக்குன்னு பார்த்தா கடைசியில் அப்புறமா தானே தெரியுது உள்ளுக்குள்ள இவ்வளவு பெரிய வேட்டு இருக்குன்னு. இவர் இந்த பொண்ணு பின்னாடி சுத்துறதும் வலியறதும் இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த காலம் நிக்கிறதும் என்ன நல்லா நின்று என்ன பிடியாத முடிச்சு கல்யாணம் பண்ணாரு. கடைசியில இவங்க வாழ்க்கை இப்ப எப்படி இருக்கு பாருங்க.
சரிம்மா, அதான் நான் பேசுறல, நீ வாயை முடிட்டு கொஞ்ச நேரம் பேசாம நில்லு.
ஸ்னேகா, அது அவங்க குடும்ப விஷயம். அவங்க மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆயிரம் இருக்கும். நம்ம எதுக்கு அதில் கொண்டு தலையை கொண்டு சொல்வனும்? அவங்க கிட்ட அனாவசியமா பேசிக்கிட்டு அடியை வாங்கிக்கிட்டு இதெல்லாம் தேவையா உனக்கு? என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். இது நீ சொன்னியே அதே டைலாக் தான். இருட்டி, நான் நினைச்சது மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு பாரு உனக்கு.